சீர்காழி அருகே தரமற்ற முறையில் சாலை அமைக்கப்பட்டதை கண்டித்து நகர்மன்ற உறுப்பினர் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பெயர்த்து எடுத்தாலே கையோடு வரும் சாலையின் லட்சணத்தை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கையோடு பெயர்ந்து வரும் சாலை, பறிக்க பறிக்க உதிரும் ஜல்லிக்கற்கள், இதுதான் இந்த திராவிட மாடலின் சாலை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்குட்பட்ட 17வது வார்டில் சன் சிட்டி நகர் உள்ளது. இங்கு நகராட்சியின் செயலற்ற கணக்கு நிதி திட்டத்தின் கீழ் 2 கோடியே 17 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இந்த சாலை அமைக்கும் பணி 2 நாட்களாக நடைபெற்று வந்தது. இதனிடையே இந்த சாலை தரமற்ற முறையில் அமைப்பதாக கூறி நகர்மன்ற உறுப்பினர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் சாலையை கையில் பெயர்த்து எடுத்து காட்டி அதன் லட்சணத்தை எடுத்து கூறினர். இந்த சாலையின் திட்ட மதிப்பீடு, ஒப்பந்ததாரர் பெயர் உள்ளிட்ட விவரங்கள் குறித்த அறிவிப்பு பலகை ஏதும் வைக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினர்.
மன்றத்துல வைக்கல. ரெண்டாவது ஆளு ஊரு ஒப்பந்தக்காரர் யாருன்னே தெரியாத
கிடையாது.
எடுத்திருக்காங்க ரோடு. ஒப்பந்தக்காரர் கேட்டா எனக்கு தெரியாதுங்க, நான் எடுக்கலங்க ரோடு.
நகர்மன்றத்தில் தீர்மானம் வைக்காமல் இந்த சாலை அமைக்கப்படுவதாகவும், நகரில் பல்வேறு வார்டுகளில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக சேதமடைந்த சாலைகள் இருக்கும்போது வீட்டு வரியே இல்லாத இந்த நகர் பகுதிக்கு சாலை அமைக்கப்படுவதாகவும் சரமாரி குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். பணிகளை தரமாக மேற்கொள்ள மாவட்ட ஆட்சியர் மூலம் உத்தரவாதம் அளித்தால் மட்டுமே பணிகளை தொடர்ந்து செய்திட வேண்டும் என கூறி சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த வாகனங்களுக்கு முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். நிலைமை எல்லை மீறி செல்ல தார் சாலை அமைக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இங்கு மட்டுமல்ல, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சாலை அமைக்கும் போது இதே நிலைதான் இருக்கிறது. சாலைகளை பெயர்த்து எடுத்து தரத்தை மக்கள் தொடர்ந்து விமர்சித்து வருவது தொடர்கதையாகத்தான் இருக்கிறது. விளம்பர திமுக அரசில் சாலைகள் அமைக்கின்றோம் என்ற பெயரில் தரமற்ற சாலைகளை அமைத்து மக்கள் வரிப்பணத்தை வீணடிப்பதை இனியாவது நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக மயிலாடுதுறை செய்தியாளர் சுந்தரமூர்த்தி.